வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தான் Lord of Nature channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பலாக்காயிலேருந்து பலா கொத்துக்காய் எப்படி செஞ்சு அதை எப்படி தொட்டுக்க பொரியல் செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதற்கு தேவையானது வந்து ஒரு பலாக்காய், சிறிதளவு கடுகு, தேவையான அளவு எண்ணெய், வெங்காயம் வேணும்னா நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கலாம், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. சரி மக்களே, எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பலாக்காயை வந்து நாங்கள் வெட்டி வச்சுருக்கோம். இப்போ அது வந்து நல்லா பால் வடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அது மேலே ஒரு குச்சி மாதிரி குத்தி வச்சுக்கோங்க. ஏன்னா கை பிடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ நீங்கள் இந்த மாதிரி அதோடைய தோலை வந்து ஒரு பட்டை கத்தி வச்சு நல்லா செத்தி எடுத்துக்கோங்க. ஏன்னா இப்போ நம்ம செய்ய போகிறது ஒரு கொத்துக்காய். கொத்தி எடுத்து அதுலேருந்து வந்த அந்த துகள்களை வச்சு தான் நம்ம பொரியல் செய்ய போகிறோம். நல்லா இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு தோல் செத்தி வந்திருக்குன்னு. நீங்கள் மேலோட்டமாக அந்த முள் போகிற அளவுக்கு செத்துனா போதும், அதிகமாகலாம் செத்தணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள் மக்களே, எந்த அளவுக்கு நல்லா கிளியரன்ஸாக செத்துறாங்கன்னு. இப்போ செத்துட்டு இப்போ கொத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள் எப்படி அது உழுது பாருங்கள். நல்லா கொஞ்சம் சின்ன பீஸாக வர மாதிரி நெடு. இதுக்கு வந்து ஒரு டிப்ஸ் இருக்குது மக்களே. எப்படின்னா, இப்போ நீங்கள் நெடுக்க ஒரே சைடாக வெட்டிட்டு வந்துட்டு திரும்பி மாற்றி இன்னொரு சைடில் நீங்கள் நெடுக்க வெட்டிட்டு போனீங்கன்னா சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி விழும். பாருங்கள், இப்போ நேராக கொத்துறாரா, இப்போ நேராக கொத்திட்டு இருக்காங்க. இப்போ அதை திரும்பி மாற்றி இப்படி சைடில் கொத்துறாங்க பாருங்கள். அப்படி கொத்தும்போது உங்களுக்கு ஸ்டார் ஷேப்பில் அந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக உங்களுக்கு விழும். பாருங்கள் எப்படி நல்லா கொத்தி விழுதுன்னு பாருங்கள். இதில் வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன பிஞ்சாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, ரொம்ப பிஞ்சாக இருந்தாலும் அது துவக்கும். அதனால் கொஞ்சம் மீடியம் சைஸாக எடுத்துக்கோங்க. இன்னொன்று, விதை முத்திரக்கூடாது. விதை முத்திடுச்சுன்னா நீங்கள் சாப்பிடும்போது அந்த தோல்லாம் இருக்கும், விதையில இருக்கிற தோல். அதனால் நீங்கள் கொஞ்சம் பிஞ்சு விதையாக இருக்கிற டைம் அந்த பதத்தில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொத்துனீங்கன்னா உங்களுக்கு ஒரு காயிலே இவ்வளோக்கு வரும். இப்போ நீங்கள் அதையும் இன்னும் கொஞ்சம் நீங்கள் கொத்தி எடுத்துக்கணுன்னா எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மெலிசாக பதமாக கொத்தி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எப்படி நல்லா கொத்தி எவ்வளோக்கு வந்திருக்குன்னு. இப்போ நீங்கள் இதை ஒரு தண்ணி போட்டு ஒரு தண்ணியில் குண்டானில் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா அதோட கலர் மாறிடும். இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேவையான அளவு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். ரொம்ப கருகிட்டாலும் அது வாசனை ஒரு மாதிரி இருக்கும். அதனால் பதமாக கடுகை பொரிச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் கருவிடக்கூடாது, சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் தொட்டுக்கையில். இப்போ நம்ம வெட்டி கொத்தி வச்சுருக்குறோம் இல்லையா அந்த பலாக்காய் தொகு இது துகள், அதை நீங்கள் எடுத்து இதில் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் காரம் தேவைப்பட்டால் கடையில் வாங்குகிற தனி மிளகாத்தூளை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வீட்டில் அரைச்சதுன்றதுனால நல்லா வாசனையாக இருக்குன்றதுனால நான் அதை சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும். அது மூலயமா அந்த வாசனையும் நல்லாயிருக்கும். நீங்கள் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதுக்கு ஃப்ளேவரும் கிடைக்கும். இப்போ நீங்கள் செய்கிறதுக்கான ஃப்ளேவரும் கிடைக்கும். அதனால் நல்லா நீங்கள் சிறிதளவு மஞ்சத்தூள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். நல்லா அதை கிண்டி விட்டுக்கோங்க. நீங்கள் காயை தண்ணியில் போட்டு போடுறீங்க பார்த்தீங்களா, அது சுத்தமான தண்ணியை எடுத்து அதில் போட்டு நீங்கள் அதுலேருந்து எடுத்து டேரெக்டாக போடும்போது உங்களுக்கு அந்த தண்ணியே போதுமானதாக இருக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க தேவையில்ல. ஏன்னா இது காயே தண்ணி விடும். பாருங்கள் எவ்வளோ அதில் கொஞ்சம் தண்ணி இருக்குது பாருங்கள் கீழே, அந்த அளவுக்கு அதில் தண்ணி இருக்குது. இந்த பதத்தில் வச்சு நல்லா நீங்கள் கிளறி விட்டு கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயும் வைக்காமல் லோ ஃப்ளேம்லேயும் வைக்காமல் மீடியமாக வச்சு நீங்கள் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இடையில இடையில எடுத்து லைட்டாக கிண்டி விட்டுக்கணும். கிண்டி விட்டிங்கன்னா இதே பாருங்கள், இப்போ தண்ணிலாம் வற்றி வற்றி போயிடுச்சு. கொஞ்சம் தான் இப்போ தண்ணி இருக்குது. இந்தா பாருங்கள், முன்ன இருந்ததை விட கொஞ்சம் தான் இருக்குது. நல்லா இந்த மாதிரி மாற்றி மாற்றி கிண்டி போடுங்க. இதை பாருங்கள், இப்போ தண்ணியே சுத்தமாக இல்லை. இப்போ வந்து ரெண்டு தடவை நான் எடுத்து இடையில கிண்டி கிண்டி எடுத்து பார்த்தேன். இப்போ மூணாவது தடவை எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ பிளேட்டில் வைக்கும்போது எப்படி தனித்தனியாக விழுது பாருங்கள். முன்ன தண்ணியாக இருந்தது, இப்போ நல்லா வெந்து சூப்பராக இருக்குது. பாருங்கள் மக்களே, ரொம்பவும் சுவையாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் மக்களே.